வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். கனிமொழியின் படைப்பாளி, உலக சரித்திரம் படைத்தவர், மிகப்பெரிய சாதனைகளை செய்து தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் டாக்டர் கலைஞர் அவர்கள், அவர்தான் உண்மையான கனிமொழியின் படைப்பாளி. இந்த கனிமொழியின் படைப்பாளிகளும் அதுபோல மிகப்பெரிய சாதனைகளை, சரித்திரங்களை உருவாக்கியே தீர வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்குத்தான் இழுக்கு, அவரோடு நீங்கள் போட்டி போட வேண்டும். எல்லாம் சிவமயம் என்று தொடங்குவார்கள், நீங்கள் எல்லாம் சிவாமயம் என்று தொடங்குங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நண்பர் பாலாவிற்கு அகமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் கவுன்சிலிருந்து ஒரு பாராட்டாக ஒரு சால்வை ஒன்று அணிவித்தீர்கள் நண்பர் பாலாவிற்கு நன்றி. இந்த விருது வாங்கும் கலைஞர்கள், தேசிய விருது வாங்கும் கலைஞர்களுக்கெல்லாம் சால்வை மட்டுமே மிஞ்சுகிறது, வேறு ஒன்றும் கிடைப்பதில்லை. அங்கீகாரம். கிரிக்கெட்டில் கூட ஒரு 4 சிக்ஸரை கண்டினியூவாக அடிச்சிட்டா அவங்க தாயகத்துக்கு வந்தவொன்னே அவங்கள கூப்பிட்டு கிரவுண்டு, இடம் அதெல்லாம் கொடுக்குறாங்க. தமிழ் சினிமாவிலையும் சினிமாவோட அங்கீகாரத்தை தூக்கிட்டு போய் எங்கள் ஊரில் நல்ல சினிமா நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லி ஒரு விருது வாங்கிட்டு வர அந்த, அதுவும் இயக்குனராக விருது வாங்கிட்டு வர இந்தியாவின் சிறந்த இயக்குனர் விருது வாங்கிட்டு வந்து தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த அந்த கலைஞனுக்கு, அந்த கலைஞனுக்குன்னு இல்லை, இதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, ஏன்னா அதில் நானும் வருவேன். ஏதாவது கிரவுண்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், சால்வையை விட்டுட்டு. நன்றி, வணக்கம்.